வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தினுடைய பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு முக்கியமான செய்தி அது என்னவென்றால், தர்மசாஸ்திரத்திலேயே என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், கலியுகத்தில் மனிதனாகப்பட்டவன் தர்மசாஸ்திரத்தை கடைபிடிக்க மாட்டான். அவரவர்களுக்கென்று ஒரு தர்மசாஸ்திரத்தை உருவாக்கி கொண்டு அதன் பிரகாரம்தான் வாழ்க்கையை நடத்தி கொள்வார்கள். ஆனால் இந்த தர்மசாஸ்திரத்தை கடைபிடித்தால் அனைவருக்கும் மோட்சமானது கிடைக்கும், மறுபிறவி கிடைக்காது. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் பிறந்த மனித பிறவிகளாகப்பட்ட அனைவருடைய அனைத்து என்னுடைய மெய்யன்பர்கள் அனைவருக்கும் முக்தியானது கிடைக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் தான் நமது சேனலிலே இந்த பஞ்சாங்க பதிவினை பதிவிடப்படுகின்றோம். அதாவது உண்மையான செய்தி என்றால் அனைவருக்கும் நிச்சயமாக கலியுகத்தில் கசக்கத்தான் செய்யும். ஆனால் பொய்யான செய்திகள் அல்வா சாப்பிடும் போல இனிப்பாக இருக்கும். ஆனால் நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய பதிவுகள் அனைத்துமே உண்மையான செய்திகள். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 15/4/5126 நாள் 31/7/2025 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம்.
முதலாவதாக, அடியேனுக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் நேற்றைய ஒரு நாள் பதிவு மட்டும் விளக்கமாக பதிவிடப்படாமல் இருந்ததால் வெறும் 3 பேர்கள் மட்டும் பார்த்துள்ளனர். இது வேதனையைத்தான் அளிக்கிறது. ஆகவே உடல்நிலை சரியில்லை என்றாலும் விளக்கமாக இன்றைய தினம் தங்களுக்கு பஞ்சாங்க பதிவினை பதிவிடப்படுக இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆஷாட மாதம் ஆடி மாதம் 15/4/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி 31/7/2025 ஜூலை மாதம். காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:04. அயனம் தட்சிணாயனே ருது கிரீஷ்ம ருதௌ. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கும் மாதம் ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே. சந்திர பகவான் வளர்பிறையாக இருந்து வளர்ந்து பிறகு தேய்பிறையாக தேயும் மாதம் சிராவண மாதம் ஆவணி மாதம் சிம்ம மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி 59 நாழிகை 27 வினாடி. பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 5:51 வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தம்யாம் சப்தமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆஷாட மாதம் ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக நிச்சயமாக செய்ய வேண்டும். இந்த சிரார்த்த திதிக்கு மட்டும்தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு, மனித பிறவிகளாக பிறந்தவர்கள் அனைவரும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமாகப்பட்ட தினத்திலே மறு தமிழ் மாதம் ஆரம்பிப்பதால் சிரார்த்த திதிகளை அதன் பிரகாரம்தான் கடைப்பிடித்தால்தான் உங்களது பித்திருக்களுக்கு தாங்கள் செய்யக்கூடிய கர்மாக்கள் அவர்களை போய் சேரும் என்று மிகவும் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்றைய வாசரமானது குருவாசரை, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சித்ரா நட்சத்திரம், 50 நாழிகை 36 வினாடி, பின்னிரவு 2 மணி 18 நிமிடம் வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது ஆடி மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் சித்ரா நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். அதாவது ஆடி மாதம் சித்திரை நட்சத்திரம், அதில் பிறந்தவா மட்டும் இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளை கொண்டாடுவோம். இன்றைய யோகமானது காலை முதல் பின்னிரவு 2 மணி 18 நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 1 மணி 34 நிமிடம் முதல் 3 மணி 4 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 6 மணி 4 நிமிடம் முதல் 7 மணி 34 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 9 மணி 4 நிமிடம் முதல் 10 மணி 34 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 9 மணி 4 நிமிடம் முதல் நண்பகல் 12 மணி 4 நிமிடம் வரை. சுக்கிரன், புதன், சந்திரன் ஓரைகள். பிற்பகல் 1 மணி 4 நிமிடம் முதல் 1 மணி 34 நிமிடம் வரை குரு ஓரை. இன்றைய சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம். பூர்வ புரோட்டகலா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6 மணி 30 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 6 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ புரோட்டா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 1 மணி 6 நிமிடம் முதல் இரவு 7 மணி 42 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர புரோட்டா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7 மணி 42 நிமிடம் முதல் பின்னிரவு 2 மணி 18 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2 மணி 18 நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை 8 மணி 56 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.